அன்னை தேவி ஸ்கந்தமாதா சிம்ம வாகனத்தில் அமர்ந்து இரண்டு கைகளில் பங்கஜ கமலத்தை ஏந்தியும் ஒரு கரம் அபயகரமாகவும் மற்றொரு கரத்தில் ஆறுமுகனாக சண்முகனை ஏந்தியவாறும் காட்சியளிக்கிறார். ஸ்கந்த எனும் சொல் புத்தியுடன் போராடும் குணத்தை குறிக்கிறது. மேலும் கந்தனின் தாயாக விளங்குவதால் கந்தனின் தாய் என்றும் பொருள்படும் விதத்தில் ஸ்கந்தமாதா என்று அறியப்படுகிறாள். ஆக நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் மட்டுமல்லாது சுப்பிரமணியன் அருளையும் பெற இயலும். இறைவன் மனிதன் உள்ளிட்ட உயிர்களை படைப்பதற்கு முன்னதாகவே அனைத்து உயிர்களுக்கும் தேவையானவற்றை ஐம்பூதங்களாக பிரபஞ்சத்தில் தோற்றுவித்தான். இந்த உலகமே இறைவன் படைத்தது என்றால் இங்கு நாம் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் சிறு சிறு நிலப்பரப்புகள் யாருடையது? இறைவனுடையதா அல்லது நம்முடையதா? சற்றே ஆழமாக சிந்தித்து பார்ப்போமேனால் பஞ்சபூதங்களை நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இல்லாவிடில் இறைவன் படைத்த தாவரங்கள், நதிகள், சூரியன் உள்ளிட்டவைகள் இவ்வுலகில் படைக்கப்படாமல் இருந்திருந்தால் மனிதனால் எவ்வாறு உயிர் வாழ்ந்திருக்க முடியும்? இவை அனைத்துமே இறைவனுடையது. படைத்தவன் அவனே, காப்பவன் அவனே, அழிப்பவனும் அவனே. ஆகையால் இம்மண்ணில் என்னுடையது என்பதற்கு எதுவுமே இல்லை என்பதுதான் உண்மை. அதிலும் மிக மிக முக்கியமாக இந்த உடல் என்னும் சரீரம் கூட இந்த உடலை தாங்கியுள்ள ஆத்மாவிற்கு சொந்தமில்லை. கர்ணன் வந்து பீஷ்மர் வந்து பீஷ்மரோட போரிட்டு இருக்கிறப்ப கர்ணன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, அம்பு நிறைய எரிஞ்சிருக்கிறாரு. அப்ப வந்து அவர் ஏந்துறப்ப அங்க அர்ஜுனனோட எய்த்தாப்புல அர்ஜுனன், ஆப்போசிட்ல அர்ஜுனன், இந்த பக்கம் கர்ணன். கர்ணனுடைய அம்பு எய்துறப்ப அந்த அர்ஜுனனுடைய தேர் இருக்கு பாருங்க, அது நகர்ந்திருக்கு. அவ்வளவு ஃபோர்ஸா அவர் பண்ணியிருக்கிறாரு, அது நகர்ந்திருக்கு. அதே மாதிரி அர்ஜுனனும் வேகமா அம்பு எரிஞ்சிருக்கிறாரு, கர்ணனுடைய தேரும் பயங்கரமா நகர்ந்திருக்கு. ஆனா கர்ணனுடைய அம்பு வந்து அர்ஜுனன் மேல எரிஞ்ச உடனே அந்த தேர் நவுந்தோடனே கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை பார்த்து, அப்பா நீ பெரிய வில்வித்தை மகன்பா, நீ பெரிய மனிதர்ப்பா அப்படின்னு கர்ணனை புகழ்ந்திருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா கர்ணனை புகழ்ந்திருக்கிறார். உடனே அர்ஜுனனுக்கு கோபம் வந்துருச்சு, மனசுல பெரிய சஞ்சலமும் வந்துருச்சு. கோபம்னு சொல்ல முடியாது, என்னடா நம்ம வந்து நம்மளும் இதே மாதிரி தானே பண்ணோம், நம்ம அம்பு இருந்தப்பயும் தேர் வந்து பின்னாடி போச்சு, ஆனா நம்மள வந்து அவர் ஒரு பாராட்டு கூட பாராட்டலையே அப்படின்னு அந்த கிருஷ்ண பரமாத்மாட்டையும் கேட்டுட்டார்.
என்னப்பா ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தானே பண்ணணும் அப்படின்னப்ப அவர் சொன்னாராம், கிருஷ்ணா நான் அர்ஜுனா நான் உனக்கு பக்கபலமா இருக்கேன், கிருஷ்ணர் நானே உனக்கு பக்கபலமா இருக்கேன், மேல ஆஞ்சநேயர் இருக்கார், எல்லாமே உனக்கு இந்த தேர்ல நாங்க பக்கபலமா இருக்கிறோம். அப்படி இருந்தும் அந்த இவர் என்ன பண்ணாரு, கர்ணன் வந்து அவ்வளோ தெய்வ சக்தி இருந்தப்பையும் அவருடைய வில்வித்தை வந்து அருந்து தேர் வந்திருக்கு. அங்க கர்ணனுக்கு யாருமே இல்லை. அப்ப அவரோடது வந்தது. அப்ப யாரோடையது பெரியது அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னைக்கு நவராத்திரி ஐந்தாம் நாள் இந்த கதையை தான் நமக்கு சுவாமி சொல்றார். இந்த கதையோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். விளங்கியது. கர்ணன் ரதம் பல அடிகள் நகர்ந்ததில் வியப்பில்லை, தனது ரதம் நகர்ந்ததுதான் விந்தை என்பதும் கர்ணனின் வில்வித்தை தன்னை காட்டிலும் சிறந்தது என்பதை கிருஷ்ணன் தனது ஒரு காலை ரதத்தில் ஊன்றி மற்றொரு காலை நிலத்தில் ஊன்றி அர்ஜுனனை உடனடியாக ரதத்தில் இருந்து இறங்க சொல்ல பார்த்தனும் அவ்வாறே செய்த போது தன் காலை அகற்றிய மறுகணமே ரதம் தூள் தூளாக மாறியது. இக்கதையின் மூலம் அர்ஜுனன் கிருஷ்ணனை பற்றி அறிந்திருந்தும் கூட கர்ணனை காட்டிலும் தாம் தான் வில்லில் சிறந்தவன் என்று சிறிய அகந்தையிலிருந்து விடுபட்டார். அதேபோல் நாமும் நம் முன்னிருக்கும் நான் என்ற அகந்தையில் இருந்து விடுபட வேண்டும். நமது எண்ணங்கள், சொல், செயல் அனைத்தும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து வினையின் பலனாக கிடைக்கப்பெறும் உயர்வு தாழ்வு ஆகியவைகளையும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து வாழ்வில் எது நடந்தாலும் அவற்றை சமநிலையில் ஏற்றுக்கொண்டு பணிவு தன்மையோடு இருத்தல். நான் எனும் ஆணவம் நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். ஆகையால் நவராத்திரி ஐந்தாம் நாளில் தேவி ஸ்கந்த மாதாவிடம் நாம் அனைவரும் நம்மிடம் உள்ள ஆணவம் என்னும் அரக்க குணத்தை வதம் செய்து எதிர்கொள்ள பணிவு என்னும் தெய்வ குணத்தை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நாம் அனைத்து சக்திகளும் இன்னைக்கு பணிவு, முதல் நாள் தைரியம், அடுத்த நாள் பயம் பார்த்தோம், அடுத்த நாள் பொறுமை பார்த்தோம். நேத்து என்ன பார்த்தோம் நம்ம சொல்லுங்க?
பேராசை. பேராசை.
பேராசையை விட்டுட்டு போதும் என்கிற மனப்பான்மை பார்த்தோம். இன்னைக்கு நாம் பணிவு, அகந்தையை விட்டுட்டு பணிவு. எனவே ஒவ்வொருவரும் பணிவு தன்மையை வரமாக பெற்று ஆணவ அரக்கனை விரட்டி அன்னையை இன்று நாம் அனைத்து சக்திகளும் வணங்குவோம். இன்று பணிவுடன் அகந்தையை அகற்றி வணங்குவதே இந்த ஐந்தாம் நாளின் பிரார்த்தனையாகும். ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.